தொடர்ந்து மானமிகு ரத்தினம் தொல்காப்பியனார் அவர்கள், சோ ஆசை தம்பி, சிவகுமார் சுந்தர்ராஜன், எம் ராமச்சந்திரன், நா வசந்தகுமார், நெல்லையா குமார், மா தயாளனையா, ஜேம்ஸ் தேவதாசன், அன்பழகன் பொற்கோ, மாறன் ஆரியசங்கரன், டென்சிங் ஆரோக்கியதாஸ், பெரியார் பாலா ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நோக்க உரை ஆற்றுவதற்காக மும்பையிலேயே பிறந்து வளர்ந்த மும்பை பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர் ஆ ரவிச்சந்திரன் அவர்கள் அனைவரோடும் மிகச் சிறப்பாக தொடர்ந்து தொடர்போடு இருப்பவர். தமிழ்நாட்டின் அனைத்து பெரிய நிகழ்ச்சிகளுக்கும் வந்து கலந்து கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த செயற்பாட்டாளர் ஐயா ரவிச்சந்திரன் அவர்கள் நோக்க உரையாற்றுவார்கள்.
ஐயா, என்ன அவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
அனைவருக்கும் வணக்கம். மும்பை திராவிடர் கழகம், மும்பை பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா ஆசிரியர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு சிறப்பு வரலாற்று மிக்க இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மும்பை திராவிட கழகத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் கணேசன் அவர்களே, மற்றும் இந்த அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு என்பது கடந்த பல மாதங்களாக கடுமையாக உழைத்து மும்பையில் இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா நடைபெற வேண்டும் என்கின்ற ஆர்வம் ஒரு பக்கம் இருந்தாலும், பல முறை எங்களிடம் ஆசிரியர் அவர்கள் சென்னையில் குறிப்பிட்டது போல இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா ஒரு பக்கம் இருந்தாலும், அதையும் தாண்டி ஆங்கிலத்தில், அதாவது மும்பையில் இருக்கக்கூடிய பெரியாரிய அம்பேத்கரிய தோழர்களையும் ஒன்றிணைத்து நீங்கள் செயல்படுத்தி அதையும் நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்கின்ற காரணத்தினால் நான் நாளை நடைபெற இருக்கக்கூடிய அந்த ஆங்கில சொற்பொழிவு செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்கின்ற சொல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு இருக்கின்றது. நீங்கள் எல்லாம் அந்த நிகழ்விலும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த சிறப்புமிக்க இந்த நிகழ்வு என்பது மிகவும் முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு.
பெண்களால், அதாவது பல நிகழ்வுகள் மும்பையில் நடத்தப்பட்டிருந்தாலும் கூட குறிப்பிட்ட சில நிகழ்வுகள் மும்பையிலே 2008இல் பெண்களால் மட்டும் நடத்தப்பட்ட பெரியார் பிறந்தநாள் விழா, ஆசிரியர்கள் தலைமையிலே நடைபெற்ற 2013இல் மூத்த தமிழ் சான்றோர்களுக்கு நடத்தப்பட்ட விழா, சமூக நீதி மாநாடு, அதற்கு பிறகு பெரியாரியல் பயிற்சி பட்டறை, வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு விழா, அன்னை மரியம்மையார் நூற்றாண்டு விழா, இப்படி பல்வேறு தரப்பட்ட நிகழ்வுகளை மும்பையில் நடத்தி இந்த இயக்கத்தை வளர்த்து நாம் எல்லாம் கருஞ்சட்டை என்கின்ற ஐயா தந்தை பெரியாருடைய கொடையின் கீழ் நாம் இருக்கின்றோம், வாழ்கின்றோம் என்கின்ற பெருமை இந்த மும்பை நகருக்கு இன்று இருக்கின்றது. ஆசிரியர்கள் மும்பை மாநாட்டின் முக்கிய செய்தியாக நமக்கெல்லாம் என்றைக்கும் ஒரு செய்தி என்னென்றால், நம்மால் முடியாது, யாராலும் முடியாது, வேறு யாராலும் முடியாது, நம்மால் மட்டுமே முடியும் என்கின்ற அந்த சொல்லின் காரணமாக இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரியாரை போற்றுவோம், பெரியாரை பின்பற்றுவோம், பெரியாரை சுவாசிப்போம், பெரியாரை உள்வாங்குவோம், பெரியாரை உலகமயமாக்குவோம் என்கின்ற சொல்லி, வாழ்க தந்தை பெரியார், வாழ்க பகுத்தறிவு, வாழ்க அன்னை மணியம்மையார் என்று சொல்லி இந்த தொடக்க உரையை நான் மாநாட்டு தொடக்க உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.